நம்ம மத்தியானம் ஒரு சாப்பாடு செஞ்சுக்கலாம். சனிக்கிழமை அரிசி பருப்பு சாதம் செஞ்சுக்கலாம். ஒரு கீரை பொரியலுக்கு நம்ம வந்து அரிசி பருப்பு சாதம் நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதக்கியிருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு 2 தக்காளி, சின்ன தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு 2 பல் பூண்டு தட்டி போட்டு, பூண்டு போட்டிங்கன்னா பெருங்காயத்தூள் போட தேவையில்லை. நான் பெருங்காயத்தூள் போடாதனால பூண்டு தட்டி போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வீட்டு சாம்பார் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். துவரம் பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு 2 தண்ணி விட்டு கழுவிட்டேன். இப்போ பாருங்கள், உப்பு போட்டு அது தேவையான தண்ணி விட்டு, நான் அளவு தண்ணி அப்படிங்கிறது வைக்க மாட்டேன். அரிசி பருப்பு சாதத்துக்கு நம்ம கைக்கு வந்தது வச்சுருவேன். இப்போ பாருங்கள், சாதம் பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு சாப்பாடு சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது, பிரியாணி மாதிரி. இப்போ அரிசி பருப்பு சாதமும் கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் வந்து எள்ளு கலந்து தயிர் கலந்து சாப்பாட்டில் எள்ளு தயிர் கலந்து சாப்பாடு வச்சாச்சு காகத்துக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான அரிசி பருப்பு சாதமும் அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ காக்காய்க்கு சாப்பாடு வச்சுக்கலாங்க.